பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆலமும் படைத்து காலமும் படைத்து உலக கோலமும் படைத்து நாளும் படைத்து வாழும் மனிதன் படைத்து விண்ணை படைத்து மண்ணை படைத்து வியத்தகு ஆட்சி புரிகின்ற அல்லாஹுவை துதித்து இத்தனை காக்க இகமது வந்த அண்ணல் முகம்மது நபியை மதித்து உள்ளத்தில் பொழிந்த அன்பு சலாம் எனும் வெள்ளத்தில் உங்கள் அனைவரையும் நினைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இறக்காமம் அல் மத்ரஸத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் இஸ்லாமிய கலாசாலையினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற புனிதமான அல் குர்ஆனை நிறைவு செய்த மாணவ செல்வங்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்ற முதலாவது பட்டமளிப்பு விழா நிகழ்வுகள் மற்றும் இந்த மாணவ செல்வங்களுடைய கலை கலாசார அல் மத்ரஸத்துல் ஆயிஷுல் நூருல் குர்ஆன் கலாசாலையின் அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய அதிபர் கண்ணியத்துக்குரிய மௌலவி எம் என் முகமது சனா ஷர்கி அவர்களின் தலைமையின் கீழ் இறக்காமம் பிரதேச சபையின் அஷ்ரப் ஞாபகார்த்த மண்டபத்திலே மிகச் சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளுக்கு அதிதிகள் வரிசையில் வந்து இங்கு பிரசன்னமாக இருக்கின்ற பிரதம அதிதிகள் வரிசையில் இங்கு பிரசன்னமாக இருக்கின்ற இறக்காமம் பிரதேச செயலகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் I L M Razak sir அவர்களும், அதேபோல இறக்காமம் பிரதேச செயலகத்தின் கலாச்சார உத்தியோகத்தர் ஏ முகமது ஆரிஃப் அவர்களும், அதேபோல் இறக்காமம் ஜம்மியத் உலமாவின் தலைவரும் அம்பாறை பிரதேச செயலகத்தின் சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் அஷேக் எம் எச் வஹாப் இஸ்லாஹி அவர்களும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று பிரதான பேச்சாளராக இங்கு வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அட்டாளைச்சேனை தேசிய கல்வி கல்லூரியின் சிரேஷ்ட விரிவுரையாளர் அஷேக் ஏ நலீம் சார் அவர்களும் எங்களுடன் இங்கு வந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தோடு இறக்காமம் போலீஸ் நிலைய முக பொறுப்பு அதிகாரி எம் ஐ ஜோஹர் சார் அவர்களையும் இங்கு வருக வருகின்ற வரவேற்பதோடு கௌரவ அதிதிகள் வரிசையிலே இங்கு பிரசன்னமாகி வீற்றிருக்கின்ற ரோயல் கனிஷ்ட கல்லூரியின் சிரேஷ்ட அதிபர் எனது அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய M A M Fakir sir அவர்களும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் இறக்காமம் ஜாமியத்தையார் ஜும்மா பள்ளிவாசலின் chief trustee M L M L Aliyar அவர்களையும் வருக வருக என்று இந்த நேரத்திலே நான் வரவேற்றுக் கொள்கின்றேன்.
உண்மையில் இந்த அல் மத்ரஸத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் கலாசாலையானது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பனிரெண்டு மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கலாசாலையாகும். ஆனால் இன்று நூற்றி நாற்பது மாணவர்களை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு சிறப்பான ஒரு கலாசாலையாக இருக்கின்றது. இன்னும் சற்று வேளையில் எமது இந்த குர்ஆனை நிறைவு செய்த மாணவர்களுக்குரிய பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவிக்கப்பட இருக்கின்றது. நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைக்கும் முகமாக அருள்முறையாம் திருமறை வேதத்தினை ஓதுவதற்காக நான் இங்கு அன்போடு அழைப்பது எம் மரீஹா ஜைனப் அவர்களை இந்த இடத்திற்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான் அல்லமஹுல் பயான். அஷ்-ஷம்ஸு வல் கமரு பிஹுஸ்பான் வன்-நஜ்மு வஸ்-ஷஜரு யஸ்ஜுதான் வஸ்-ஸமாஅ ரஃபஅஹா வவதஅல் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் வஅகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வலா துஹ்சிருல் மீசான் வல் அர்ல வதஅஹா லில் அனாம் ஃபீஹா ஃபாகிஹத்துன் வன்-நஹ்ரு ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العليم. நன்றி வசலாம்.
இந்த திருமறை வேதத்தினை அழகிய முறையில் ஓதிச் சென்ற மாணவ செல்வி எம் மரீஹா ஜைனப் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய தேசிய கீதம் இடம்பெற இருக்கின்றது. எனவே எல்லோரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நம்முடைய தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. எழுந்திருந்து மரியாதை செலுத்திய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெற இருக்கின்றது வரவேற்பு கீதம். இதனை வழங்குவதற்காக அல் மதரசத்துல் ஆயிஷா நூருல் குர்ஆன் கலாசாலையின் மாணவ செல்வங்கள் ஆர் இஃபா நஸ்ஹத், ஏ அலீனா ஜைனப் அவரோடு இணைந்து எச் சிபா ஆகிய மாணவ செல்வங்களை இந்த இடத்துக்கு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வபரகாத்துஹு. புண்ணியம் புத்திடும் பூமி மறையோதும் மாளிகையோனி, வெண்மதி வியக்கும் ஆழி அறம் செய்யும் கல்வியின் போனி. புண்ணியம் புத்திடும் பூமி மறையோதும் மாளிகையோனி, வெண்மதி வியக்கும் ஆழி அறம் செய்யும் கல்வியின் போனி. இம்மண்ணில் பூத்த பூ மலர்த்தின் கனிகளாகவே இம்மானில் கல்பு பந்தல் போட்டு சாரல் தூவுதே. நீரென்றும் எம்முறவே கவி பாடும் பொன்வரியே, நீரென்றும் எம்முறவே கவி பாடும் பொன்வரியே. புண்ணியம் புத்திடும் பூமி மறையோதும் மாளிகையோனி, வெண்மதி வியக்கும் ஆழி அறம் செய்யும் கல்வியின் போனி. இவ்வளவு பெயரற்று வீட்டிருக்கும் அன்பு உள்ளங்கள், எம் உழைப்புக்காக தோள் கொடுக்கும் இனிய நெஞ்சங்கள், வனப்போடு கலக்கும் உங்கள் வருகை நீக்கும் சஞ்சலங்கள், அதை எண்ணி எண்ணி அங்கமெங்கும் துள்ளும் அருவிகள், ராக்குயில்கள் பாடிட சுகதானம் தேடிட, ராக்குயில்கள் பாடிட சுகதானம் தேடிட, உம் வரவும் நல்வரவாய் மலரும் நாளிதோ. நீரென்றும் எம்முறவே கவி பாடும் பொன்வரியே, நீரென்றும் எம்முறவே கவி பாடும் பொன்வரியே. புண்ணியம் புத்திடும் பூமி மறையோதும் மாளிகையோனி, வெண்மதி வியக்கும் ஆடி அறம் செய்யும் கல்வியின் போனி. அமுதான மறையின் வேதம் தேடி வந்த கூட்டமே, சுபசோபனங்கள் உம்மை கூடி சேரும் பந்தமே, மனநந்தனங்கள் பூத்திடும் அம்மருமை நாளிலே, உளமாற உண்மை வேதமோதுவீர்கள் அன்பரே. இறை அருளும் பொழிந்திட தினமதிலும் நனைந்திட, இறை அருளும் பொழிந்திட தினமதிலும் நனைந்திட, மறையோதும் இளமிதோ எம் ஆயிஷா பீடமிதோ. நீரென்றும் எம்முறவே கவி பாடும் பொன்வரியே, நீரென்றும் எம்முறவே கவி பாடும் பொன்வரியே. புண்ணியம் புத்திடும் பூமி மறையோதும் மாளிகையோனி, வெண்மதி வியக்கும் ஆழி அறம் செய்யும் கல்வியின் போனி.
நிகழ்வின் அடுத்த அம்சமாக இடம்பெற காத்திருக்கின்றது.